பால் உற்பத்தியாளர்களுக்கு நிலுவையில் உள்ள ஊக்கத்தொகையை வழங்குவதற்காக நூற்று நாற்பது புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாயை தமிழக அரசு ஒதுக்கியிருந்த நிலையில் முதற்கட்டமாக இருபத்தி ஏழு ஒன்றியங்களுக்கு மொத்தம் எழுபது கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை போரூரில் நான்காயிரத்து இருநூற்று எழுபத்து ஆறு புள்ளி நான்கு நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக குடிநீர் வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி stalin எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அரசு திட்டங்களுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பெயரை ஏன் வைக்கிறீர்கள் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருந்தார். அதற்கான பதிலை திருமண நிகழ்ச்சி ஒன்றில் நான் கூறியிருந்தேன். அதிலும் சமாதானம் அடையாத எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் ஏதேதோ கேள்விகளை மீண்டும் அடுக்கியுள்ளார். குறிப்பாக மக்கள் பணத்தில் செயல்படுத்தப்படும் திட்டத்திற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெயரை ஏன் சூட்ட வேண்டும் என்று கூறுகிறார். தொன்னூற்று நான்கு வயது வரை தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்த கலைஞர் அவர்களின் பெயரை அரசு திட்டங்களுக்கு சூட்டுவதில் என்ன தவறு இருக்கிறது? கை ரிக்ஷாவை ஒழித்தது முதல் கம்ப்யூட்டர் கல்வியை தந்தது வரை நவீன தமிழகத்தை உருவாக்கிய நம் கலைஞர் அவர்களின் பெயரை அரசு திட்டங்களுக்கு சூட்டுவதும் சிலைகள் எழுப்புவதும் கலைஞர் அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற நன்றியின் வெளிப்பாடு ஆகும். நன்றி என்றால் என்னவென்றே தெரியாத எதிர்க்கட்சித் தலைவர் அவர்களுக்கு இது புரியாது. யார் காலை பிடித்து முதலமைச்சரானாரோ அவரின் காலையே வாரிவிட்ட அவர் நன்றி உணர்ச்சி பற்றி தெரியாத காரணத்தால் இப்படியெல்லாம் பேசுகிறார். அவர் வேண்டுமானால் தான் ஊர்ந்து போன டேபிள் சேருக்கு சிலை வைத்துக் கொள்ளட்டும். நாம் நம்மை ஆளாக்கிய கலைஞருக்கு சிலை வைப்போம். அடுத்தது அப்பா மகனை பாராட்டுகிறார், மகன் அப்பாவை புகழ்கிறார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் வேதனைப்பட்டுள்ளார். அமைச்சர்கள் நாங்கள் மட்டுமல்ல, நம்முடைய திராவிட மாடல் அரசையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் இன்றைக்கு உலகமே புகழ்கிறது, போற்றுகிறது. நம் முதலமைச்சர் அவர்கள் என்னை மட்டுமல்ல, எந்த துறையின் நிகழ்ச்சியிலும் பங்கேற்றாலும் அத்துறையின் அமைச்சரின் செயல்பாட்டினை பாராட்டி ஊக்கப்படுத்தி வருகிறார்கள். தன்னை புகழ யாருமே இல்லையே என்ற விரக்தியும், தான் பாராட்ட அதிமுகவில் ஆளேதும் இல்லையே என்ற ஆதங்கமுமே ஏமாற்றமுமே எதிர்க்கட்சித் தலைவர் அவர்களின் வார்த்தைகளில் வெளிப்படுகிறது. நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த விஷ காளான் என்று என்னை விமர்சனம் செய்திருக்கிறார். ஊர்ந்து போய் பதவி பிடித்த சில கரப்பான் பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துக்களுக்கும் என்றைக்கும் நாங்கள் விஷ காளான்கள்தான். சமூக நீதி கொள்கையால் பயன்படுத்தப்பட்டு திராவிட இயக்க தலைவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட பயிர்கள் நாங்கள். எங்களை பார்த்தால் ஆரியத்தின் அடிவருடிகளுக்கும் அகற்றி வீசப்பட்ட களைகளுக்கும் ஆத்திரம் வருவதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லையே என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பதிவிட்டுள்ளார்.
முதலமைச்சர் மு க stalin ரிமோட் ஆட்சி நடத்துகிறார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி கொடுத்துள்ளார். அத்துடன் நடிகர் விஜய் கட்சி தொடங்கியுள்ளதை நாங்களும் வரவேற்கிறோம் என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். இன்னும் பதினைந்து மாதங்களில் தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. ஆளும் திமுக மீது மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். திமுக குடும்ப நலனை மட்டும் கருத்தில் கொண்டு ஆட்சி நடத்துவதை பொதுமக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதிமுக ஆட்சியில் எடுத்துச் சொல்ல வேண்டும். நடிகர் விஜய் கட்சி தொடங்கியுள்ளதை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரவேற்றுள்ளார். நாங்களும் வரவேற்கிறோம். தேர்தல் நேரத்தில் கூட்டணி குறித்து அதிமுக தலைமை முடிவு செய்யும் என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வருகிறார். நான்கு நாட்கள் அரசுமுறை பயணமாக அவர் அவர் தமிழகம் வருகிறார். இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் இருந்து தனி விமானம் மூலம் கோவை விமானப்படை தளம் வரும் திரௌபதி முர்மு அங்கிருந்து ஹெலிகாப்டரில் உதகை செல்கிறார். இந்த பயணத்தின் போது நீலகிரி, திருச்சி, திருவாரூர் மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வருகையை ஒட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆராய்ச்சி மாணவர்களை பேராசிரியர்கள் தரக்குறைவாக நடத்துவது தொடர்பாக உயர்கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆராய்ச்சி மாணவர்களை தங்களது வீட்டு வேலைகளை செய்யுமாறு பேராசிரியர்கள் துன்புறுத்துவதாக புகார் எழுந்ததன் அடிப்படையில் உயர்கல்வித்துறை சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. திருப்பூர் பெருமாநல்லூரில் நேற்று இரவு நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் கூட்டம் சேர்ப்பதற்காக பொதுக்கூட்டத்திற்கு வருபவர்களுக்கு புதிதாக பிளாஸ்டிக் நாற்காலி தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டு ஆயிரத்து ஐநூறு புதிய நாற்காலிகள் வாங்கி கூட்டத்திற்கு வந்திருந்த பொதுமக்களை அதில் அமரவும் வைத்திருந்தார்கள். இதனால் பொதுக்கூட்டத்திற்கு வந்திருந்த பொதுமக்கள் கூட்டம் முடிந்ததும் அனைவரும் அவரவர் அமர்ந்திருந்த நாற்காலிகளை எடுத்துக்கொண்டு கூட்டம் கூட்டமாக தலையில் வைத்துக்கொண்டு சென்றார்கள். இதை பார்த்த ரோட்டில் சென்ற பொதுமக்கள் எல்லோரும் ஏன் நாற்காலிகளை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் என்று பார்த்து கொண்டே சென்றார்கள். ஆனால் கூட்டம் சேர்ப்பதற்காக புது புது யுத்தியாக புதிதாக நாற்காலிகளை அதிமுக நிர்வாகிகள் வழங்கியது தெரிந்ததும் சிரித்தபடியே சென்றனர். தற்போது இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. பாஜகவை விமர்சித்து மீம்ஸ்களை அதிக அளவு பதிவிட வேண்டும் என்று அதிமுகவினருக்கு அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகம் முழுவதும் அதிமுகவை வலுப்படுத்த கள ஆய்வுக் கூட்டத்தை நடத்த அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குழு அமைத்து உத்தரவிட்டுள்ளார். அதன்படி விழுப்புரத்தில் நடைபெற்ற கள ஆய்வுக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம், ஜெயக்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்ததற்கு காரணமான பாஜகவை விமர்சித்து நாம் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். தகவல் தொழில்நுட்ப அணி சமூக வலைதளங்களில் பாஜகவை விமர்சித்து அதிக அளவில் மீம்ஸ்களை பதிவிட வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியுள்ளார்.
மேற்கு வங்க மாநிலத்தில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நிகழ்ந்து நூறு நாட்கள் ஆன நிலையில் தற்போதும் நூதன முறையில் போராட்டங்கள் அரங்கேறி வருகின்றன. நூறு நாட்கள் நிறைவடைந்த நிலையில் அபயா மஞ்ச் எனும் குழுவின் சமூக ஆர்வலர்கள் சார்பில் நூறு பேர் கொண்ட சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இதில் நூறு டார்ச்சுகளை ஏந்தியவாறு பேரணியில் பங்கேற்றனர். இந்த பேரணியை மருத்துவரின் பெற்றோர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர்.